வணக்கம். துத்திப்பட்டு ஊராட்சியில் மாவட்ட அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாமில் சிறப்பு அழைப்பாளர் ஊராட்சி மன்ற தலைவர் சுவிதா கணேஷ் துவக்கி வைத்தார். துத்திப்பட்டு ஊராட்சியில் மாவட்ட அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டு ஊராட்சியில் மாவட்ட அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் ஐஎல்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஐந்தாம் வகுப்பு வரை பள்ளி பயிலும் மாணவ மாணவியருக்கு கிராம நிர்வாக அலுவலர் ஜமுனா மற்றும் சிறப்பு அழைப்பாளர் ஊராட்சி மன்ற தலைவர் சுவிதா கணேஷ் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் குளோரின் சந்திரசேகர் ஆகியோர் குழந்தைகள் எதிர்கால விளைவுகள் பற்றிய ஆலோசனைகளும் பாதுகாப்புக்கான எதிர்வினைகளும் உள்ள கருத்துக்களும் பரிமாறப்பட்டன. இதில் உதவி மையங்களின் எண்ணான ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற விவரங்கள் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. இதில் துணைத் தலைவர் விஜய், ஜீரோ த்ரீ வார்டு உறுப்பினர் அண்ணாதுரை ஊராட்சி செயலாளர் பாலகிருஷ்ணன், அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் பலரும் உடனிருந்தார்கள்.
நம்ம தலைவர் அம்மா ஸ்ரீதா கணேஷ் அவர்கள் இப்போது உங்க கூட ஒரு சில நிமிடங்கள் பேச.
பிடிச்ச கணேஷ் சார் அவர்கள் சொன்ன மாதிரி தான் என்ன, ஸ்கூல்லயும் நமக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுப்பாங்க, வீட்டுல பேரண்ட்ஸும் சொல்லி கொடுப்பாங்க, ஸ்கூல்லயும் நம்மளுடைய டீச்சர்ஸும் சொல்லி கொடுப்பாங்க. பெரியவங்கன்னா பெரியவங்களுக்கு எல்லாரும் தெரியும். இப்ப நாங்கெல்லாம் பெரியவங்க இல்லையா, பெரியவங்க எங்களுக்கு தெரியும். யாராவது வந்து பேசினாங்கன்னா நீங்க யாரு அப்படின்னு நம்ம கேட்போம். குழந்தைங்க நம்மளுக்கு தெரியாது. அதனாலதான் குழந்தைங்களுக்கான இந்த பாதுகாப்பு குழு கூட்டம், சரிங்களா? அது
எல்லாம் கேட்டீங்களா? நான் உண்மையிலேயே பார்த்தேன், தலைவர் சொல்லும் போது எல்லாமே ரொம்ப ஆர்வத்தோட பொறுமையாக கேட்டுருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். மைனஸ் பண்ணோம், பத்துல ஒன்று மைனஸ் பண்ண எவ்வளோ? ஒன்பது. ஒன்பது ஒன்று மைனஸ் பண்ணா அவ்வளவுதான், பத்து ஒன்பது எட்டு அப்படி மைண்ட்ல வச்சுங்க. ஸோ ஏதாவது பார்த்தீங்கன்னா, எதாவது சொன்ன மாதிரி நம்ம ஒரு கடைக்கு போறோம், இப்போ நிறைய பேர் ரிலேஷன் சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் இப்படி அவங்க உங்களுக்கு உதவி பண்ணிட்டாங்கன்னா கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க இல்லை டீச்சர்ஸ் எல்லாருக்குமே தெரியல அந்த நம்பர்.
எப்பவுமே ஒதுங்கி இருக்கணும். போனு, சாக்லேட்டு இதெல்லாம் இருந்தா போதும்னு ஓடிடக்கூடாது, சரியா? போன் தான் முக்கியம் உங்களுக்கு எல்லாம். யார் போன் கொடுத்தாலும் போன் போன் போன். போன்ல இருந்து ஒதுங்கி இருந்தாதான் உங்களுக்கு நல்லது.